பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் தான் வந்து கடலை மிட்டாய் வந்து ரொம்ப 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 ஃபேமஸ்ஸு. சூப்பரான கடலை மிட்டாய் வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் ஹாய் கம்மி
பயங்கரமா இருக்கு.
பத்தே நிமிஷத்தில் சூப்பரான கடலை மிட்டாய் செய்யணுமா? அப்போ வேற லெவலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா டைட்டில் அண்ட் தமிழ்லேயே பார்த்துப்பீங்க. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம கடலை மிட்டாய் செய்ய போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா கடலை கொண்டு வந்திருந்தாரு. அதில் கடலையை உரித்து நம்ம கொஞ்சம் வந்து வறுத்து வச்சுருக்கோம். இந்த கடலையை வச்சு சரி லைட்டாக வந்து கடலை மிட்டாய் செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, நம்ம ஊர்லேருந்து நிறையா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு படி ஊர்லேருந்து கொண்டு வந்தோம். பட் நம்ம கொஞ்சம் தான் உடச்சி வறுத்து வச்சுருக்காங்க. அதுலேயும் நம்ம வந்து காவாசி சாப்பிட்டோம். ஓகே, இதை வச்சு இப்போ இன்னைக்கு சூப்பராக வந்து கடலை மிட்டாய் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோமா, அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா வந்ததுன்னா வேறு லெவலில் ஒரு நிறையா ட்ரை பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வாங்க கடலை மிட்டாய் செஞ்சு சாப்பிட்ருவோம். வேறு லெவலில் இருக்கும் கடலை மிட்டாய். அதாவது கடலையில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. ஓகே, நம்ம அப்படியே செய்யும் போது பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அம்மா செய்ய போகிறாங்க. ஓகே பாருங்க, நல்லா நல்லா மணமாக இருக்குது. ஏன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கடலையா நம்ம காட்டில் வந்து விளைஞ்சது, அதனால் சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய சாப்பிட்டேன். கடலையை போட்டு ஆரம்பிக்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். அந்த தண்ணி எதுக்கு அப்படின்னா பாவு காய்ச்சலுக்கு, கடலை மிட்டாயோடைய பாவை காய்ச்ச போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர். அடுத்து நம்ம வந்து கடலை மிட்டாய்க்கு வந்தீங்கன்னா ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் செய்யலாம். பட் ஆனால் ஒரு பியூரான ஆர்கானிக்கான டேஸ்ட் வேணும் அப்படின்னா வந்து இந்த நாட்டு சர்க்கரையில் செஞ்சால் இன்னுமே செமையாக இருக்கும். இது வந்து நம்ம இதுவும் நம்ம ஊரில் வந்து வாங்கிட்டு வந்தது தான். செமையாக இருக்கும். வாங்க, ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது. ஓகே, வாங்க அடுத்து பார்ப்போம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ப்ரௌன் சுகரை நம்ம டேரெக்டாக நம்ம வந்து சுடுதண்ணியில் ஊற்றி பாவாக மாற்ற போகிறோம். இங்கே பாருங்கள், சுடுதண்ணியில் நம்ம ஊற்றுனோனையும் தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு, கொதிச்சிருச்சு. ஓகே, இன்னும் கூட நம்ம வந்து சுகர் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம சுகர் போடுறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தித்திப்பாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக. அதே மாதிரி நம்ம மற்ற ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம செய்யும்போது என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இதுக்கு வந்து பொருட்கள் அது தேவையில்லை. மீதி மீதி போனால் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கடலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை. இந்த ரெண்டு பொருளை வச்சு தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். ஓகே, இந்த பொருளெல்லாம் வச்சு நம்ம ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ரெண்டே ரெண்டு பொருளில் சூப்பரான கடலை மிட்டாய் இன்னைக்கு செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, ஒரு நம்ம சர்க்கரையை போட்டு ஒரு ஒன் மினிட்லேயே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடாடாடா, சூப்பர் சூப்பர். அடாடாடா, இங்கே பாருங்க, சரியான கலரு பாருங்க. நல்லா வந்து இப்படி டிசால்வ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா தான் நல்லா வரணும். இதுக்கு வந்து நல்லா பதமாட்டம் வரணும். ஒரு கம்பி பதமாட்டம் வந்தோம்னா தான், மிட்டாய் பதம் வந்தால் தான் சூப்பராக வந்து கடலை மிட்டாய் நல்லா மொறு மொறுன்னு வரும். ஓகே, இது வந்து சூப்பரான ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட்.
நம்ம தம்பி வரதுக்குள்ளே செஞ்சோம்னா தான் நம்ம தம்பி வந்து ரிவ்யூ பண்ணுவார். அப்படியே வந்து பாவு வாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகட்டும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட்டான சப்ஸ்கிரைபரோட நேம் நாலு பேர்த்தோட சொல்லிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபராக பார்த்தீங்கன்னா Loganathan, thank you. Santhamani, thank you. Gomathi Gomathi, thank you. Santhanavel, thank you. உங்கள் நேமும் நம்ம வீடியோவில் சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் நேமும் சொல்லிடலாம். நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு ஃபோர் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்தோம்னா பாருங்க, உங்களுக்கு பார்க்கறக்கே தெரியும், சும்மா கொல கொல கொலன்னு சும்மா வேற மாதிரி இருக்குது. ஒரு அல்வா கிண்டுற மாதிரி இருக்குது பாருங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட் அவ்வளோதான். இதோட ஓவரால் ப்ராசஸிங்கே ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய கடலை, நிலக்கடலை, பீனட்ஸ் டேரெக்டாக இப்போ நம்ம இந்த பாவில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். மெயின் ப்ராசஸ் வந்து கீழே அடி பிடிக்கக்கூடாது. ம் மிக்ஸ் பண்ணுங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோ. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதாவது எல்லா பாவுமே நல்லா பாருங்க. ஊற்றுனீயுமே பாருங்களே, அந்த பாவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கடலையில் ஒட்டி இஞ்சிருச்சு. இன்னொரு டூ மினிட்ஸில் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு ஒரு பத்து நிமிஷம் தாங்க தேவைப்படும். இந்த ஸ்வீட்டுக்கு பத்தே நிமிஷத்தில் சூப்பரான கடலை மிட்டாய் செய்யணுமா? அப்போ வேறு லெவலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம கடலை மிட்டாய் கிட்டத்தட்ட ப்ராசஸிங் முடிஞ்சுச்சு. ஈஸியாக பார்த்தீங்கன்னா வறுத்து தோல் நீக்கிய கடலை, அதாவது தோலோட போட்டோம்னா வந்து கடலை மிட்டாய்க்கு நல்லா இருக்காது. வறுத்து நல்லா வந்து இந்த எல்லாரோட தோலையும் நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து டேரெக்டாக இப்போ நம்ம சூப்பரான கடலை மிட்டாய் நம்ம செஞ்சுட்டோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையிலேயே பார்த்தீங்கன்னா தோல் நீக்கிய கடலையில விற்கும். இல்லைனாலும் நம்ம வாங்கிட்டு வந்து சும்மா அப்படி இந்த முறத்தில் அப்படி கையில் வச்சு பண்ணோம்னாலே வந்து தோலில் நீக்கல ஈஸியான ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான். அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா வந்து ஒரு தட்டில் லைட்டாக நெய்யெல்லாம் தடவி நம்ம அடுத்து அப்படியே இது எல்லாத்தையும் கொட்டிடலாம். கருவக்கூடாது மெயினாக. இது கருகுல கலர் வந்து பாவோட கலர் கலர் வந்து அப்படி உங்களுக்கு கருப்பு கலரில் தெரியும். பட் ஆனால் இது வந்து பாவோடைய கலர். ஏன்னா ப்ரௌன் சுகர் நம்ம நிறைய ஆட் பண்ணியிருக்கோம்ல, நல்லா ஸ்வீட் வரணும்னு ஸ்வீட்னஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவ்வளோதான். இது வந்து ஒரு இப்படியே நல்லா பரப்பி விட்டு ஒரு த்ரீ ஆர் ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஆறுச்சுன்னா சூப்பரான கடலை மிட்டாய் வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம தம்பி வந்துடுவார். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம தம்பி ஸ்கூல்லேருந்து வந்துடுவார். அப்புறம் நம்ம தம்பி நானும் வேற லெவலில் ரிவ்யூ பண்ணி காமிக்கிறோம். ஓகே, சூப்பராக வந்து நம்ம வந்து மோல்டு போட்டு நல்லா சூப்பராக தட்டி விட்டு ரெடி பண்ணியாச்சு. இதில் பாருங்கள், இதில் கொஞ்சம் ஒட்டி இருக்குது. நம்மளால் வெயிட் பண்ண முடியாதுல்ல, அதனால் லைட்டாக சாப்பிட்ருவோம். நல்லா இனிப்பாக இருக்குது. இதில் இருக்கு, இருங்க இதை எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சட்டியிலேருந்து சுரண்டியாச்சு. ம் நல்லா இனி இனிப்பாக இருக்குது. ஓகே, ரெடி ஆகட்டும், அப்புறம் பார்ப்போம். ஓகே, இதை வந்து இந்த மோல்டில் மாற்றினேயுமே அறுத்துடணுமாமா. நம்ம வந்து அறுக்காம விட்டுட்டோம். பாப்போம், அறுக்கிற ட்ரை பண்ணுவோம். இல்லைன்னா வந்து உருண்டை பிடிச்சிருவோம். கடலை மிட்டாய் பட்டையாக இருந்தாலும் கடலை மிட்டாய் தான், உருண்டை பிடிச்சாலும் கடலை மிட்டாய் தான். நான் அதிகமாக பொட்டி கடையிலலாம் வந்து இந்த உருண்டை பிடிச்சி தான் சாப்பிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி இருந்தாலும் ஓகே. கடைசிக்கு நம்ம டேஸ்ட் நல்லா இருந்தால் போதும். நம்ம லைட்டாக டெஸ்ட் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்னஸ் இருக்குது. ஏன்னா ப்ரௌன் சுகரும் அந்த இது ஆட் பண்ணும்போது நல்லா ஸ்மெல்லோட செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பட் ஆனால் முழுசாக சாப்பிடும்போது முழுசாக சாப்பிட்ற டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல. பார்ப்போம், கட் பண்ணி பார்ப்போம். நல்லா பீஸாக வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா வந்து உருண்டை பிடிச்சி கடலை மிட்டாய் உருண்டையாக மாற்றிட வேண்டியதான். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சாச்சு. கரெக்டான ஒரு பாக்ஸ் ஷேப்லாம் வரல, பட் ஆனால் உடையாமல் பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மாதிரி ஷேப் ஷேப்பாக வந்திருக்கு. இது போதும் பாருங்க, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாகவே வந்துருச்சு. ஓகே, நம்ம தம்பி வரட்டும். நம்ம தம்பி ஃபஸ்ட்டு வந்து ரிவ்யூ பண்ண சொல்லிட்டு தம்பி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு லெவலில் வச்சு நாக் அவுட் பண்ணிடலாம். நம்ம தம்பி வந்துட்டாரு. ஆ தம்பி, ஹாய் தம்பி.
வரட்டா?
ஹாய் தம்பி.
ஹாய்.
ஓகே, இப்போ நம்ம தம்பிக்கு நம்ம செஞ்சு வச்ச டிஷ்ஷை நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, நம்ம தம்பிக்கு பார்த்தீங்கன்னா கடல மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும். கடல மிட்டாய் நான் செஞ்சது எப்படி இருக்கு அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணு.
வேற லெவலில் இருக்கு. டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கு.
தரமாக இருக்கா? நீ வந்தக்கப்புறம் தான் ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறக்காக நான் சாப்பிடாம உனக்காக வெயிட் பண்ணுறேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
சூப்பராக இருக்கு, வேற லெவல்.
ஆ, இன்னொன்று சாப்பிட்டு எப்படி இருக்கு?
அல்டிமேட்.
அண்ணா செஞ்சது.
ராஸ்கல்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ரிவ்யூ பண்ணிட்டாரு. என்ன எனக்கு விட நம்ம தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பி, அதாவது கடல மிட்டாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பிடிக்கும். அதுவும் நேச்சுரலான ஸ்வீட்னாலேயே கடலைப்பருப்பி கடல மிட்டாய் வந்து ரொம்ப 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 ஃபேமஸ்ஸு. அதுவும் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் தான் வந்து கடல மிட்டாய் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. கோவில்பட்டியிலேருந்து பார்க்குறீங்களா? ஹாய் ஹாய் ஹாய். உங்களுடைய உங்கள் ஊர் ஃபேமஸான ஸ்வீட் கடல மிட்டாய் நம்ம செஞ்சுருக்கோம். வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நீங்களாம் கடல மிட்டாயெல்லாம் சாப்பிட்டீங்களா? சரி ஓகே, இப்போ நம்ம நம்மளும் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து டெஸ்ட் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு பெரிய பீஸ் எடுத்துக்குவோம். அடாடா சூப்பராக இருக்குது. லைட்டாக வந்து சூடாகவும் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ஸ்மெல்லாக இருக்குது. ம் நல்லா மொறு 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 மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஓகே, ஆல்ரைட், சூப்பராக வந்து நம்ம வந்து சூப்பராக டெஸ்டிங் பண்ணி சாப்பிட்டாச்சு. உண்மையாக பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட் அல்டிமேட் தான். ஓகே, அப்படியே வந்து நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சாப்பிட்டுருக்காரு. ஓகே, எப்படி இருந்துச்சு?
வேற லெவல் அல்டிமேட்டாக இருந்துச்சு.
அதுவும் வந்து ப்ரௌன் சுகர் தான் நல்லா தூக்கலாக போட்டோமா, அதனால் சுகரும் பார்த்தீங்கன்னா தூக்கலாக டேஸ்ட்டும்.
இதில் வந்து எல்லா பொருளுமே ஹெல்த்தி தான். அது கடலை மிட்டாய் இந்த மாதிரி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
அதாவது மொத்தமாக ரெண்டே ரெண்டு பொருள் மொத்தமாக ரெண்டு பொருள் தான் போட்டிருக்கோம். அந்த ரெண்டு பொருளுமே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்டு, வேற லெவலு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் நம்ம சேனலில்.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை பை சொல்லிடலாமா?
Okay, bye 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 bye.